தோழி பரிசேலோர் எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பெல்லாம் பேசும் போது எப்போது இப்போது அறமளிக்கே.
நேசம் வைத்தடியோ நேரிழையாய் நேரிலே சீர்ச்சீர் இவையும் சிவலோக
தேசம் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர் பாதம் தந்தருள வந்தருளும்.
தேசம் சிவலோகம் திங்கள் சிற்றம்பலத்துள் ஈசனார் காண்பாராம் ஆடேலோரெம்பாவாய்.
என்னவென்னவைய முன்வந்து எதிரெழுந்த நத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி.
தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துணையின் ஈசன் பழனியின் மாமுனையின்.
புல்லடியும் உண்மைதி தாட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ.
சித்தம் அழகிய காணாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய்.
புண்ணியத்தில் அனகையா இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியா எல்லாரும் வந்தாரோ.
எண்ணி கொடுல்லவா சொல்லுவோம் அப்பளவும் கண்ணை துயின்றவனை காலத்தை போகாதே.
புண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம்.
ஒன்றைக்கு வென்றுள்ள யாமானோம் இயல்பு என்னை கூரையில் பரிசேலோர் எம்பாவாய்.
மாதரியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும்.
பாலூர தேன்வாய் பழனி கடைதிறவாய் ஞானமே இன்மை பிறவே அறிவறியாம்.
கோலமும் நம்மை கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று.
கோலம் இதிலும் உணராய் உணராய் பங்கேற புலவி பரிசேலோர் எம்பாவாய்.
மானே நீ நன்னாளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே.
போன திசை பகலாய் எண்ணம் புலந்தின்ற வானே நிலவே பிறவே அறிவறியாம்.
தானே வந்தெம்மை தலையில் தற்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்கும் வாய்திரவாய்.
ஊனே ஒரு ஆய் உனக்கே ஒரு ஏழோர்க்கும் கோணை பாடேலோர் எம்பாவாய்.
கண்ணே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியும் சொன்னாங்கள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ.
வண்ணந்த பேதையோள் பாலா கிணத்தையாம் என்ன துறையில் பரிசேலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்பும் குருகெங்கும் ஏழி அம்ப எம்பும் என் பங்கெங்கும்.
எம்பும் என் பங்கெங்கும்.
கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள் பாடி கேட்டிலையோ.
வாழி இதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியா நன்குடைமையாமாறும் இவ்வாறோ.
ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை காரணி பாடேலோர் எம்பாவாய்.
உன்னை பழம் பொறுக்கும் பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேசும் அப்பெற்றியனே.
உன்னை பேரானாக பெற்ற உன் சீரடியம் உன்னையா தாழ்பணிவோம் அங்கவர்கள் பார்க்காவோம்.
அன்னவரை எங்கனம் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி சிறு பாதமலர் போதார் பூனை முடியும் எல்லா பொருள் முடிவே.
வேதை ஒருவான் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் இன்னொரு மண்ணும் துதித்தவன்.
போத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் போதில் குலத்தரன் கோயில் பீனா பிள்ளைகள்.
ஏதம் ஏதமே ஆறுத்தாராயா ஏதமனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
மொய்யா தடம் பொய்கை புக்கு முகேரன்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி.
ஐயா வழி அடியோம் வந்தோம் வந்தாரருள் செய்யாமல் நீராடி செல்வார் சிறுமருள்.
மையா தடங்கன் மடந்தை வாடா வாழா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின்.
பொய்வார்கள் பொய்யோ வகையெல்லாம் பொய்த்தெழுந்தோம் மெய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
காத்த பிறவி துயகடனாமாக்காடும் தீத்தன்னல் தில்லை சிதம்பரத்தை தீயாடும்.
கூத்தண்ணி வானம் கோவலமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வளைசிலம்பவார்களைகள் அற்பரவம் செய்ய அணிகுழல் வேல் வண்டார்ப்ப.
பூத்திகளும் பொய்கை குடைந்துடையார் பொற்பாதம் ஏத்தி இளஞ்செவியில் ஆடேலோர் எம்பாவாய்.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைங்கோதாள் அங்கம் கூறு இனத்தால் பின்னும் அறவத்தால்.
தங்கள் மனக்கழுவு வார்வத்து சார்பினால் எங்கள் பேராட்டியும் எங்கோடோ போட்டு செய்வர்.
கொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப.
கொங்கைகள் பொங்க குடையில் புனல் பொங்க பங்கையர் பொங்குழல்கள் ஆடேலோர் எம்பாவாய்.
ராதா குழையாட பைம்பொன் களநாட கோதை குழலாட வன்னி குழாமாட.
புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் அம்மா பாடி.
சோதி தீரம்பாடி சுல்கொண்டை கார்பாடி ஆதி தீரம்பாடி அந்த மாமா பாடி.
வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த தெய்வதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொருவர் வாய்வோவாள் சித்தம் கழி கூற.
நீரொருவர் ஓவார் நெடுந்தாரை கண்ணடிப்ப வாரொருவர் தனியார் விண்ணோரை தான் படையார்.
பேரறைய திங்கனே பித்தொருவர் ராமாரம் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும்
நாம் பாடி ஏதொருவர் கும்பிடுங்கள் ஆடேலோர் எம்பாவாய்.
உன்னை கடலை சுருக்கி எழுந்துடையான் என்ன தீரழுந்த.